நம்பியார் என்ற பெயரை கேட்டாலே நம்ம எல்லாருடைய ஞாபகத்துக்கும் வர்றது ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் தான். அந்த படத்துல கைகளை உரசியபடி சினம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா என கர்ஜித்து பேசியிருப்பாரு. அந்த படத்துல எம்ஜிஆர் ஹீரோவா இருந்தாலும் அவருக்கு நிகரா வில்லத்தனத்துல மிரட்டி இருப்பாரு mn nambiar. சமையல்காரனாக நாடக கம்பெனியில நுழைந்த நம்பியார் அதுக்கப்புறம் வில்லாதி வில்லனான கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். கருப்பு வெள்ளை காலத்துல இருந்து இந்த காலம் வரை tamil சினிமாவில் எத்தனையோ வில்லன் நடிகர்கள் வந்தாலும் நம்பியார் தனித்தன்மை வாய்ந்தவராய் இதுவரைக்குமே பார்க்கப்படுறாரு. இவருடைய நடிப்பு திறமையை பார்த்து வியந்து போன எம்ஜிஆர் தனக்கு நிகராக நம்பியாரை வில்லனாக்கி அழகு பார்த்தாரு. ஒரு படத்தின் வெற்றிக்கு ஹீரோ எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு வில்லன் கதாபாத்திரமும் ரொம்ப முக்கியம். பல படத்துல பயங்கரமான வில்லத்தனத்தை வெளிப்படுத்தி போற இடம்லாம் இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ட்டு மக்கள் இவரை திட்டி தீர்த்திருக்கிறாங்க. ரசிகர்கள் திட்டுறதுதான் தன்னுடைய நடிப்புக்கு கிடைச்ச வெற்றின்ட்டு மென்மேலும் தன்னுடைய நடிப்பை மெருகேற்றி நடிச்சிருக்கிறாரு நம்பியார். கைகளை அரக்கி கொண்டு முகபாவனையில் கூட வில்லத்தனத்தை நேர்த்திய வெளிப்படுத்த தெரிந்த மகா கலைஞன் நம்பியார். இவர் எப்படி சினிமா துறைக்குள்ள நுழைஞ்சாரு தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கேரளாவில் பிறந்த இவர் சின்ன வயசுலேயே தகப்பனை இழந்ததால அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்கிறாரு. அப்பதான் ஊட்டியில தன்னுடைய சகோதரியின் கணவரின் தயவால அவங்களுடைய சொந்தமா வச்சு நடத்தக்கூடிய டீ கடையில வேலைக்கு போயிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல அந்த தொழிலும் நொடிஞ்சு போனதால இனிமே இவங்களுக்கு பாரமா இருக்க வேண்டான்ட்டு முடிவு பண்ணி நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவரின் நாடக குழுவுல சேர்ந்தாரு. நடிகரா சேரலைங்க, அங்க இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு சமைச்சு போடும் சமையல்காரரின் உதவியாளரா தான் சேர்ந்திருக்கிறாரு. மூணு வேளையும் வயிற்றுக்கு சாப்பாடு என்னமோ கரெக்டா தான் கிடைச்சிருக்குது. ஆனாலும் பாருங்களேன், இவருக்கு சம்பளம் அப்படின்றது கிடைக்கல. அந்த நாடக கம்பெனியில நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கெல்லாம் கரெக்டா சம்பளம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு அப்படிப்பட்ட சம்பளம்ன்ற ஒரு விஷயம் கிடைக்கப்படலை. இவர் அந்த நாடக கம்பெனியில் நடிக்கக்கூடிய நடிகர்களை பார்த்து பார்த்து நடிப்பு மேல தீராத ஆர்வம் கொண்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அவருக்கு அந்த நாடக குழுவுல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ராமதாஸ் என்ற ஒரு நாடகத்தை அந்த நாடக குழு அரங்கேற்றினாங்க. அந்த நாடகத்தை படமாக்கணும்ட்டு ஒரு தயாரிப்பாளர் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை கிட்ட பேசியிருக்கிறாரு. நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை தாராளமா படமாக்குங்க, ஆனா இந்த நாடகத்துல நடிச்ச நடிகர் நடிகர்களை தான் நீங்க உங்களுடைய படத்திலும் நடிக்க பயன்படுத்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நாடகத்துல தான் நம்பியார் நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்கும் அந்த இடத்துல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படிதான் நடிகர் நம்பியார் பக்த ராமதாஸ் அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா சினிமா துறைக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்கிறாரு. இவருடைய நடிப்புக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கவே அந்த நாட்கள்ல tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜின்ட்டு எல்லா முன்னணி நடிகர்களின் படத்துல நடித்து மிரட்டலான வில்லனாகவே இவர் மாறிட்டாரு.
எம்ஜிஆரும் நம்பியாரும் ஒரே காலகட்டத்தில் சினிமாவில் நுழைஞ்சவங்கன்றதால திரைக்கு முன்னாடி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாலும் நிஜ வாழ்க்கையில ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாம். எம்ஜிஆர் நடித்த முதல் படமான ராஜகுமாரி படத்திலும் கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்திலும் நம்பியார் நடிச்சிருப்பாரு. எம்ஜிஆர் தன்னுடைய படத்துல கதாநாயகிகளை கூட மாத்திக்குவாராம், ஆனா வில்லனை மாத்திக்கவே மாட்டாராம். அதுவே இவர்களின் ஆழமான நட்புக்கு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு முக்கிய காரணம் இவங்க நடித்த நடிப்பு தான். ஆமாங்க, எங்க வீட்டு பிள்ளை அந்த படத்துல வரக்கூடிய நான் ஆணையிட்டால் பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒழிச்சு அவருடைய வெற்றிக்கு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் திரைத்துறையிலும் அரசியலிலும் வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கிய காரணமே நம்பியார். ஏன்னா இவர் வில்லனாகவும் எம்ஜிஆர் ஹீரோவாகவும் நடிச்சதால மக்கள் மண் மனசுல இவர் ஈஸியா இடம் பிடிச்சிட்டாரு. ராமச்சந்திரன் அப்படின்ட்டு எம்ஜிஆரை உரிமையோடு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரே நடிகர் நம்பியார் மட்டும்தான். ரெண்டு பேரும் எப்பவுமே கலகலப்பா பேசிக்குவாங்களாம். எம்ஜிஆர் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் நம்பியார் கிட்ட உனக்கு என்ன பதவி வேணும் கேளு அப்படின்ட்டு கேட்டிருக்கிறார். நான் படத்துல உங்களுக்கு எதிராக வில்லனாக தான் நடிச்சிருக்கேன், இதனால எனக்கு எதிர்கட்சி இருக்க கொடுங்களேன் பார்க்கலாம், நல்லா இருக்குமே அப்படின்ட்டு கிண்டலா பேசியிருக்கிறாரு. எம்ஜிஆர் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் நம்பியார் குணச்சித்திர நடிகரா மாறி இருக்கிறாரு. அவரை குணச்சித்திர நடிகரை மாத்தியது யாரு தெரியுமா? பாக்யராஜ் தானா. அவர் நடித்த தூறல் நின்னு போச்சு படத்துல நல்ல ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்படியா வந்து குணச்சித்திர நடிகரா இவர் மெல்ல மெல்ல அதுலயும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. சினிமாவில் கொடுமைக்காரராக இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில சிறந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து வந்திருக்கிறாரு. திரையுலகில சிறந்த ஆன்மீகவாதியாகவும் ஒழுக்கத்துல சிறந்தவராகவும் விளங்கிய நம்பியார் தொடர்ந்து அறுபத்தைந்து ஆண்டுகளாக சபரிமலைக்கு போயிருக்கிறாரு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நம்பியார் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உடல்நலக்குறைவு காரணமா உயிரிழந்துட்டாரு. இவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் அவர் விட்டு சென்ற இடம் இன்னும் நிரப்பப்படாமலேயே உள்ளது.